புதுக்கோட்டையில் நகைக்காக இளம்பெண்ணை கொலை செய்தவருக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2021ஆம் ஆண்டு சுரேஷ் என்பவர் நகைக்காக தனது சொந்த சித்தி மகளான லோகப்பிரியாவை கொலை செய்த குற்றத்திற்காக கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த வழக்கில் புதுக்கோட்டை மாவட்ட முதன்மை நீதிமன்றம் சுரேஷுக்கு தூக்கு தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. இதனிடையே குற்றவாளி சுரேஷின் தாய் போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
இவ்வளவு மூடி படத்துல வச்சுட்டு இருந்தேன் நானு. மூணு பயலோட தொடர்பு அந்த பொண்ணு. மூணு பயலோட தொடர்பு ஐயா. மூணு பயலோட தொடர்பு. எத்தனை புள்ள அழிச்சிட்டு கேளுங்க. எத்தனை புள்ள அழிச்சதா? நானும் பண்ண குத்துறா நம்மளுக்கு அசிங்கப்பட்டு நான் நினைச்சையா.
குடும்ப தகராறில் மனைவியை எரித்து கொன்ற கணவனுக்கு ஆயுள் தண்டனை விதித்து மயிலாடுதுறை நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. கருத்து வேறுபாடு காரணமாக தம்மை பிரிந்து சென்ற மனைவி ஜெயலட்சுமி சீர்காழி நகராட்சி அலுவலகத்தில் தற்காலிக தட்டச்சு பணியாளராக பணிபுரிந்து வந்த நிலையில் அலுவலகத்தில் உள்ள கழிவறைக்கு சென்ற போது அவரை பின்தொடர்ந்து சென்ற கணவர் பூரசாமி ஜெயலட்சுமி மீது மண்ணெண்ணெய் ஊற்றி தீ வைத்தார். இதில் படுகாயத்துடன் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த ஜெயலட்சுமி உயிரிழந்த நிலையில் இது தொடர்பான வழக்கு மயிலாடுதுறை நீதிமன்றத்தில் நடந்து வந்தது. இந்த வழக்கில் பூரசாமிக்கு ஆயுள் தண்டனை விதித்து நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.